மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற அனைத்து அன்பு சகோதரிகளுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக இது போன்ற பயிலரங்கம் என்று வந்தபொழுது இதற்கு பொருத்தமானவர் ஒருவராகத்தான் இருக்க முடியும், அவர்தான் நாம் அழைக்க வேண்டும் என்று முடிவு செய்தோம். ஆக அந்த விதத்தில் தான் நம்முடைய எண்ணத்தில் தோன்றிய தென்னாட்டினுடைய, தமிழக தென்னாட்டினுடைய பெண் சிங்கம் என்று போற்றக்கூடிய, இது ஏதோ தனிப்பட்ட அன்பில் மகேஷோ இங்கே இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற நாங்களோ சொன்னது கிடையாது. நமது மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நம் இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர் அவர்களால் அந்த பாராட்டை பெற்றவர் தான் இங்கே மையத்தில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், தூத்துக்குடியுடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், எனது பாசத்திற்குரிய அக்கா கீதா ஜீவன் அவர்கள். ஆக இன்றைக்கு அவர் கொண்டிருக்கின்ற அந்த துறையின் மூலமாக இன்றைக்கு காலை சிற்றுண்டி என்று ஒன்று வருகின்றது, வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு இடம் பெற்றிருக்கின்றது நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் என்று சொல்லும் பொழுது அதை செயல்படுத்தக்கூடிய அமைச்சர், அந்த பொறுப்பு அமைச்சர் யார் என்று சொன்னால் இங்கே அமர்ந்திருக்கின்ற அக்கா கீதா ஜீவன் அவர்கள் தான். ஆக அந்த விதத்தில் பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் முறையிலே தனிப்பட்ட என்னுடைய நன்றிகளையும் அக்கா அவர்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படி பெண் சிங்கம் என்று நாம் நம்முடைய தலைவர்களால் பாராட்டை பெற்றவர், அவர் யாருடைய மகள் என்று தெரியும். கலைஞர் விருதை பெற்ற நம்முடைய பெருமதிப்பிற்குரிய முத்தமிழர் கலைஞருடைய முரட்டு பக்தன் என்று சொல்லக்கூடிய தூத்துக்குடி அண்ணன் பெரியசாமி அவருடைய மகள் என்பதும் கூடுதல் பெருமையாக அதை நான் கருதுகின்றேன். அதே போன்று இன்றைக்கு இருக்கின்ற தலைமுறைக்கு நமக்கான ஒரு நல்ல உரையை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற மதிவதனி அவர்கள், இன்னைக்கு இருக்கின்ற இளைய சமுதாயம், குறிப்பாக பெண்கள், நீங்கள் ஒரு திராவிட இயக்கம் என்பது என்ன, அதற்கு அந்த திராவிட இயக்கத்தால் பெண்கள் எல்லாம் எப்படி ஒரு முன்னேற்ற பாதைக்கு சென்றார்கள் என்பதெல்லாம் எடுத்து சொல்வதற்காக இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற சகோதரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கூட்டத்தை முடிச்சு அக்கா மிக விரைவாக விமான நிலையம் செல்ல இருப்பதால் இன்னைக்கு நடைபெறுகின்ற இந்த ஆட்சி என்பது பொதுமக்களுக்கான ஆட்சியா அல்லது பெண்களுக்கான ஆட்சியா என்று சொல்கின்ற அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்தே கட்டணம் இல்லாமல் பேருந்தில் நீங்கள் பயணம் செய்யலாம் என்பதுதான் அவர் போட்ட முதல் கையெழுத்து என்று வரும் பொழுது, இப்படி தொடர்ந்து இப்போ ஒவ்வொரு திட்டத்தையும் நானே சொல்லிட்டேன்னா பேசுறதுக்கு அவங்களுக்கெல்லாம் பாயிண்ட்ஸ் இல்லாம போயிடும். ஆக அதை உணர்ந்தவர்கள், அதனுடைய பயனாளிகள் தான் எதிரே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு நீங்கள் எல்லாம் தங்களுடைய சொந்த காலில் நடைபெற வேண்டும் என்பதற்காக 89ஆம் ஆண்டே தருமபுரி மாவட்டத்தில் தொடங்கப்பட்ட திட்டம் தான் மகளிர் சுய உதவி குழுக்கள். அதற்கு முதல் கையெழுத்து போட்டவர் நம்முடைய நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இப்படி தொடர்ந்து அதை நீட்சியாக இன்றைக்கு புதுமை பெண் திட்டம் வரைக்கும் பல்வேறு திட்டங்களை நாம் அடுக்கடுக்காக சொல்ல முடியும் என்று சொன்னாலும் அதையெல்லாம் சொல்வதற்காகத்தான், நமக்கான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு பேச்சாளர்களாக மேடையில் இவர்களெல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். ஆக அந்த விதத்தில் அவர்களுக்கும் நான் வழிவிட்டு நம்முடைய பெண் சிங்கம், அந்த பெண் சிங்கம் வரும்போதே நானே கேள்விப்பட்டு அக்கா வந்து ஒரு ஆசிரியையா இருந்து அதை விட்டுட்டு வந்தீங்கன்னு கூட சொன்னாங்க. ஸோ அந்த விதத்தில் நம்முடைய பெண் சிங்கத்தை நம்முடைய Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உரையாற்ற வருமாறு வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.